Tamil Nadu என்பது தமிழர்களுக்கான நாடு அப்படின்னு எல்லாருமே சொல்லுவோம். ஆனா இது தமிழர்களுக்கான நாடான்னு கேட்டா இல்லைன்னு தான் நம்ம சொல்லணும். என்ன காரணம் அப்படின்னா, தமிழர்களுடைய கையில ஆட்சியும் அதிகாரமும் கையில இல்ல. மொழிவாரி மாநிலம் பிரிக்கப்பட்ட பின்னால ஒவ்வொரு இனத்தை சார்ந்தவர்களுக்கும் ஒவ்வொரு மாநிலங்கள் இருக்கு. இப்ப உதாரணமாக கன்னடத்தை தாய்மொழியாக கொண்டவர்களுக்கு கர்நாடகா, தெலுங்கை தாய்மொழியாக கொண்டவர்களுக்கு ஆந்திரா, ஆந்திராவிலிருந்து பிரிந்ததுதான் தெலுங்கானா. ஆனா இருவருமே ஒரே மொழி பேசக்கூடியவர்கள் தான். அந்த மாநிலம் இரண்டாக பிரிந்தது. இப்ப மலையாளத்தை தாய்மொழியாக கொண்டவர்களுக்கு கேரளான்ற ஒரு மாநிலம் இருக்கு. ஆனா தமிழ்நாட்டை பாத்தீங்கன்னா வந்தவர்கள் போனவர்கள் எல்லாமே ஆள்றாங்க. என்ன காரணம் அப்படின்னா, ஆட்சியும் அதிகாரமும் தமிழர்கள் கையில இல்ல. தொடர்ச்சியாக திராவிடம் என்று சொல்லி தமிழ்நாட்டை ஏமாற்றி ஆட்சியிலும் அதிகாரத்திலும் அமர்ந்து கொண்டு தமிழர்களை ஏமாற்றி பிழைப்பதுதான் இங்க நடந்துட்டு இருக்கு. இது தொடர்ச்சியாக நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில சீமான் அவர்கள் நாம் தமிழர் என்ற ஒரு கட்சி ஆரம்பிக்கும் போது எல்லாருமே என்ன சொன்னாங்க அப்படின்னா, என்னப்பா தமிழ்நாட்டுக்குள்ள நாம் தமிழர், அப்ப நாங்கெல்லாம் தமிழர் இல்லையா அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்தது. சீமான் என்ற ஒரு நபர் அரசியலுக்குள்ள வந்ததுக்கு பின்னாலதான் யாரெல்லாம் தமிழர் யாரெல்லாம் தமிழர் இல்லைங்கிறத வெட்ட வெளியாக வெளிச்சம் போட்டு காட்டினாரு. அதற்கு பின்பாக தொடர்ச்சியாக அரசியல் களங்கள்ல சீமான் அவர்கள் மீது மிகப்பெரிய அவதூறுகள், குற்றச்சாட்டுகள் இப்படி தொடர்ச்சியாக வந்து கொண்டே இருந்தது. என்ன காரணம் அப்படின்னா, சீமான் அவர்கள் பேசக்கூடிய அரசியல் ஒரு இனத்துக்கான அரசியலாக இருக்கு அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு வைத்தாங்க. அப்போது நமக்கு ஒரு கேள்வி ஒண்ணு எழுந்தது. என்ன கேள்வி எழுந்ததுன்னா, இப்ப ஆந்திரா இருக்கு. ஆந்திராவுல வந்து பாத்தீங்கன்னா தெலுங்கு தேசம் அப்படின்னு ஒரு கட்சி ஆரம்பிக்கப்பட்டது. அப்ப நமக்கு என்ன கேள்வி எழுதுனா, அப்ப ஆந்திராவுல வந்து தெலுங்கு தேசம் அப்படின்னு ஒரு கட்சி ஆரம்பிச்சாங்கன்னா அது இன அரசியல் அல்ல. இப்ப வாட்டாள் நாகராஜ் அவர்கள் அந்த மக்களுக்கான அரசியலை பேசினாருன்னா அது பிரச்சனை இல்லை. இப்ப வாட்டாள் நாகராஜும் ஒரு கன்னடர் அல்ல, அவரும் ஒரு தெலுங்கர் தான். இருந்தாலும் அந்த கன்னட மக்களுக்கான அரசியலை பேசும்போது அது பிரச்சனை இல்லை. ஆனா தமிழ்நாட்டுக்குள்ள ஒரு தமிழர்களுக்கான அரசியலை பேசும்போது மட்டும் இங்க சாதிய ஏற்றத்தாழ்வுகளும் இங்க இனவாத அரசியலும் எப்படி புகுது அப்படிங்கிற ஒரு கேள்வி ஒண்ணு நமக்கு எழுது. இப்ப தொடர்ச்சியாக சீமான் அவர்கள் தமிழர்களுக்கான அதிகாரம் என்னன்னு பேசிட்டு இருக்காரு. அப்ப எல்லாருமே ஒரு கேள்வி எழுப்பலாம், ஏங்க அப்ப இவ்வளவு நாளா தமிழ்நாட்டை ஆண்டவர்கள் தமிழர்கள் இல்லையா? ஏங்க தமிழுக்கு ஒரு தலைவர் அப்படின்னா அது எங்க ஐயா கருணாநிதி தான். அவரை தாண்டியா ஒரு தமிழர் வந்து தமிழ்நாட்டுல இருக்க முடியும்னு கேட்கும் போது அப்போதுதான் நமக்கு ஒரு சந்தேகம் எழுகிறது. என்ன அப்படின்னா, நம்முடைய தாய்மொழியை நம்மை விட வேறு ஒருவன் சிறப்பாக பேசுறான், நல்லா பேசுறான், ரொம்ப அறிவுபூர்வமா பேசுறான் அப்படின்னா ஒரு சந்தேகம் எழ வேண்டும்ல. அந்த சந்தேகம் கருணாநிதியுடைய விடயத்துல யாருக்குமே எழல. அப்படி தொடர்ச்சியாக பார்க்கும்போது தமிழ்நாட்டுக்குள்ள தமிழர் அல்லாதோர் தான் ஆட்சியில் இருந்தாங்க. ஐயா காமராஜர் அவர்கள் ஒரு தமிழராக தமிழ்நாட்டில் ஆட்சி புரிந்தாலும் ஒரு இந்திய தேசியவாதியாக தான் இருந்தாரு. ஐயா காமராஜருக்கு பின்னாக ஒரு தமிழர் வந்து தமிழ்நாட்டினுடைய ஒரு முதல்வர் பதவிக்கு வரவில்லை. இதான் உண்மை. அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல சீமானுடைய அரசியல் எழுச்சி வரும்போது தொடர்ச்சியாக சீமான் மீது அவதூறுகள், சீமான் மீது பல குற்றச்சாட்டுகள், சீமானுடைய அரசியலை எப்படியாவது வீழ்த்தி விட வேண்டும் என்று பலர் துடித்தாங்க. அதுல முக்கியமா திராவிட முன்னேற்ற கழகம் என்று சொல்லக்கூடிய இந்த திமுக கட்சியை சார்ந்தவர்கள் மிகப்பெரிய அளவுல துடித்தாங்க. கடந்த காலங்கள்ல ஐயா வைகோ அவர்கள் பேசின காட்சிகள்லாம் நமக்கு இன்னும் ஞாபகத்துக்கு வரும்.
தமிழ் தேசியம்னு பேசிட்டு ஒரு கூட்டம் வராங்க, அவர்களை வீழ்த்த வேணும்னா நம்ம எல்லாம் ஒன்னா இருக்கணும், அவர்களை முதல்ல வீழ்த்தணும்னு பேசும்போது அந்த இடத்துலதான் நமக்கு அந்த இனத்தினுடைய அரசியல் புரிய ஆரம்பிக்குது. அப்ப திராவிடர்கள்னு சொல்லக்கூடிய நீங்கள் எல்லாம் ஒற்றுமையாக இருக்கீங்க, ஆனா தமிழர்கள் நாங்கள் ஒற்றுமையாக இல்லாம சிதைந்து தெரித்து நாங்கள் என்ன பண்றோம், இந்த திராவிட கட்சிகள்ல இருக்கோம். அப்படி இருக்கக்கூடிய இந்த சூழல்ல சீமான் அவர்களுடைய இன அரசியல் என்பது 2009 ஈழத்தினுடைய இன படுகொலைக்கு பின்னால உருவாக்கப்பட்டது. அந்த அரசியல் தொடர்ச்சியாக ஒரு இனத்தினுடைய அடையாளமாக, ஒரு இனத்துக்கான அரசியலாகவே இருந்தது. பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் என்ற இந்த அரசியல் அனைத்து உயிர்களுக்குமான அரசியலை பேச ஆரம்பித்தது. தனக்கென்று ஒரு வாக்கு வங்கியை உருவாக்கினார். சீமான் அவர்களை எப்படியாவது வீழ்த்தி விட வேண்டும் என்று திட்டமிட்ட இந்த திராவிட முன்னேற்ற கழகம் என்ன பண்றாங்க அப்படின்னா, சீமான் மீது பல அவதூறுகள் இணையதளங்கள்ல இருக்கட்டும், முகநூல் வாயிலாக இருக்கட்டும், இல்ல எக்ஸ்தலமாக இருக்கட்டும், இப்படி பல இணையதளங்கள்ல தொடர்ச்சியாக பல அவதூறுகளை அடுக்கிக்கிட்டே வந்தாங்க. அதெல்லாம் தாண்டியும் சீமான் அவர்களுடைய ஒரு அரசியல் நிக்குதுன்னா, இந்த 36 லட்சம் வாக்களித்த தமிழர்களும் என்ன புரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னா, இங்கு திராவிடம் தான் நமக்கு எதிரி, அந்த திராவிடத்தை வீழ்த்த வேண்டும், ஆனா தமிழ்நாட்டுக்குள்ள ஒரு தமிழருடைய ஆட்சி வரணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. தமிழ்நாட்டுக்குள்ள இருக்கக்கூடிய தமிழர்களுடைய தலைமையிலான கட்சிகள்லாம் இருக்குல்ல, இப்ப உதாரணத்துக்கு பாட்டாளி மக்கள் கட்சியாக இருக்கட்டும், இல்ல பிற கட்சிகளாக இருக்கட்டும், இந்த கட்சிகள்லாம் என்ன பண்றாங்க அப்படின்னா, அதிமுக அல்லது திமுக போன்ற திராவிட கட்சிகளோடு கூட்டணி வைத்துக் கொண்டு ஏதாவது ஒரு தேர்தல் நேரங்கள்ல போயிடுறாங்க. ஆனா சீமான் அவர்கள் தனித்து நின்றே தொடர்ச்சியாக அரசியல் களம் காண்டுட்டு இருக்காரு. அந்த வகையில ஒரு திராவிட கட்சியினுடைய தலைமை பொறுப்பு அம்மையார் ஜெயலலிதா அவர்களுடைய இறப்புக்கு பின்னால அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமை பொறுப்பு ஒரு தமிழருடைய கையில வருது. அப்பயும் பல போராட்டங்களுக்கு பின்னால அந்த பொறுப்பை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அந்த பொறுப்பை கையில் எடுக்கிறாரு. எடுத்தவரு அந்த ஆட்சியும் அதிகாரத்திலையும் செயல்பட்டாரு. பல விமர்சனங்கள் இருந்திருக்கலாம், பல சந்தர்ப்பங்கள்ல நம்ம வந்து பல விமர்சனங்களை முன்வைத்திருக்கோம். இப்படியெல்லாம் தொடரும் போது நமக்கு ஒரு நிம்மதியான விடயம் என்ன அப்படின்னா, ஒரு திராவிட கட்சியில ஒரு தமிழர் தலைமையில இருக்காரு, பரவாயில்ல. ஆனா சீமான் அவர்களுடைய வருகைக்கு பின்னால தமிழ்நாட்டுல திராவிடம்ங்கிற பேர்ல எந்த விதமான கட்சியும் தொடங்கப்படல, இன்க்ளூடிங் தற்கூரிகள் வெற்றி கழகம், சாரி தமிழக வெற்றி கழகம், அது கூட தமிழகம் தான் இருந்தது. இப்படி பல கட்சிகளை நம்ம சொல்ல முடியும். ஆனா ஒரு தமிழருடைய கையில திராவிட கட்சி வந்து கையில போனது வந்து இந்த திமுகவுக்கு பிடிக்குமா? பிடிக்கவே பிடிக்காது. அப்ப திமுகவை சார்ந்தவர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, தொடர்ச்சியாக பழிவாங்கல் பண்ணியே ஆகணும். அப்ப என்ன பண்ணும்னா, எப்படி இணையதளங்கள்ல சீமான் அவர்களை விமர்சனம் செய்து கொண்டே இருந்தார்களோ, ஒரு காழ்ப்புணர்ச்சி அரசியலை செய்து கொண்டே இருந்தார்களோ, ஒரு இன அரசியலை செய்து கொண்டே இருந்தார்களோ, அந்த இன அரசியலையும் அந்த காழ்ப்புணர்ச்சியும் தற்போது எடப்பாடி பழனிசாமி மீதும் திமுக முன்வைக்கிறது. அப்போது நமக்கு என்ன தோணுகிறதுனா, நாங்கள் எல்லாம் தமிழர்களாக ஒற்றுமையாக இருக்கோம், எங்களுக்கு 1000 கருத்துக்கள் இருக்கலாம், திராவிட கட்சிகளோடு 1000 முரண்பாடுகள் இருக்கலாம், ஆனால் ஒரு திராவிட கட்சியினுடைய தலைவராக ஒரு தமிழர் கையில இருக்கு அப்படிங்கும் போது நமக்கு மிகப்பெரிய ஒரு பெருமை தான் நம்ம சொல்லணும். ஒரு தமிழனாக எந்த இடத்திலையும் ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்களை நம்ம விட்டுக் கொடுக்க முடியாது. அந்த வகையில திமுகவினுடைய இந்த இன அரசியலை பார்க்கும்போது தமிழர்கள் ஒரு ஆட்சிக்கு வரக்கூடாது, தமிழர்கள் ஒரு அதிகாரத்துக்கு வரக்கூடாது, தமிழர்கள் கையில இந்த திராவிட கட்சி போயிடக்கூடாது அப்படிங்கிறதுல ரொம்ப தெளிவா இந்த திராவிட மாடல் அரசு இந்த திமுக இருக்கு அப்படிங்கும் போது நம்ம அதை தடுத்து நிப்பாட்ட வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்கு. எப்படி சீமான் அவர்களை இணையதளங்கள் முழுக்க கடுமையான சொற்களால, ஒரு இழிவான சொற்களால, ஒரு கடுமையான விமர்சனத்தை முன்வைத்து இந்த டிஎம்கேவினுடைய IT wing செயல்பட்டதோ, அதே போல இப்ப ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மீதும் இந்த திமுகவினுடைய IT wing தொடர்ந்து அவதூறுகளை பரப்பி கொண்டிருக்கு. அப்ப stalin அவர்கள் பேசுவது இனவாதம் தானே, அவர் செய்வது இன அரசியல் தானே, அவர் பேசுவதும் ஒரு பாசிசம் தானே நமக்கு தோணும். என்ன சொல்லுவாங்க, அது எப்படிப்பா நீங்க நாம் தமிழர் கட்சி பேசுவது தானே ஒரு இனவாதம், திமுக பேசுவது எப்படி இனவாதம்னு நமக்கு கேள்வி வரும். திராவிடம்னு என்ன சொல்றாங்க? தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம், துளு இந்த 5 மொழிகளும் சேர்ந்ததுதான் திராவிடம் சொல்றாங்க. இந்த 5 மொழிகளை சேர்ந்தவர்கள் மட்டும்தான் திராவிடம் அப்படின்னா, அப்ப நீங்க பேசுவதும் ஒரு இன அரசியல் தானே, அப்ப ஏன் வடநாட்டை சேர்ந்தவர்களை நீங்க உள்ள இழுக்கல அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கும். அப்ப திராவிடம் என்பதும் ஒரு இன அரசியல் தான். அப்ப திராவிடவாதிகள் ஒரு அரசியல் பேசினா அது நல்ல அரசியல். தமிழர்கள் நாங்க எங்களுக்கான ஆட்சியும் அதிகாரமும் எங்களுக்கு வேணும்னு கேட்டா அது இனவாதம், பாசிசம், சாவலிசம்னு எங்களை வந்து தொடர்ச்சியாக முதுகுல குத்தி கொண்டு எங்கள் மீது வந்து ஒரு போலியான விமர்சனங்களையும் குற்றச்சாட்டுகளையும் தொடர்ந்து தமிழர்கள் மேல வைப்பதில் இந்த திமுக IT wing தொடர்ச்சியாக இருக்கு. அப்ப நமக்கு என்ன கேள்வி வருதுன்னா, திமுகவினுடைய IT wing இந்த அளவுக்கு இறங்கி வேலை பார்க்குதுன்னா இது ஒரு இன அரசியல் தானே. இந்த இனத்திற்கான அரசியலை தமிழர்கள் பேசிடவே கூடாது. எப்போதுமே இந்த ஆட்சியும் அதிகாரமும் தெலுங்கர்களுடைய கையில தான் இருக்கணுங்கிறதுல தெலுங்கர்கள் முன்னேற்ற கழகம்னு கூட நம்ம திமுகவை சொல்லலாம். அப்படிப்பட்ட இந்த தெலுங்கர்கள் முன்னேற்ற கழகம் என்ன பண்ணுது அப்படின்னா, தொடர்ச்சியாக ஒரு அமைச்சர் பதவினா அந்த முக்கியமான அமைச்சர்கள் எல்லாம் தெலுங்கர்களுக்கு கொடுப்பது. இப்ப உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா ஏவா வேலு, KN Nehru, அப்புறம் சேகர் பாபு, KKSSR, இப்படி பல பேரை வந்து நம்ம வந்து உதாரணத்துக்கு சொல்லலாம். அப்படி தொடர்ச்சியாக தமிழர்கள் கையில இந்த ஆட்சியும் அதிகாரமும் இல்லாம தெலுங்கர்களுடைய கையில இருக்கும்போது தமிழர்கள் இந்த அதிகாரத்துக்கு வரக்கூடாதுன்னு திட்டமிட்டு அவர்கள் மேல இணையத்தின் வழியாகவும் அவதூறுகள் பரப்புவது, பரப்புரையிலையும் அவதூறு பரப்புவது, இப்படி பல குற்றச்சாட்டுகளை தொடர்ந்து இந்த திமுக செய்து கொண்டே இருக்கு. அப்ப நம்மளாம் என்ன பண்ணணும்னா, ஒரு தமிழராக ஒன்றிணைந்து நம்ம இங்க நிக்க வேண்டிய ஒரு தேவை இருக்கு. போதும் இந்த திமுகவினுடைய திருட்டு வேலைகளும், திமுகவினுடைய இந்த அராஜகமும், திமுகவினுடைய குடும்ப அரசியலும் தமிழ்நாட்டுக்கு போதும். இனிமேலாவது நம்ம எல்லாம் விழிப்புணர்வு பெற்றுக்கொண்டு இந்த திமுகவை ஆட்சியிலும் அதிகாரத்திலும் இருந்து விரட்டி அடிக்க வேண்டும் என்று சொல்லி மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.